இன்னைக்கு நம்ம வீட்டு நைட்டு டின்னருக்கு பன்னு தோசையும் ஆந்திரா ஸ்டைலில் ஒரு காரசாரமான தக்காளி சட்னியும் தான் பண்ணியிருக்கேன். ம் நம்ம சேனலில் எத்தனையோ வெரைட்டி தக்காளி சட்னி போட்டிருக்கோம். ஆனால் இந்த தக்காளி சட்னி ஒரு தனி ஸ்பெஷலுங்க. ஐயோ, என்னால் பேசவே முடியலங்க. சாப்பிடும்போதே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இது வரைக்கும் நான் பண்ணதுலே the best தக்காளி சட்னினா அது இதுதாங்க. நல்ல கார சாரமாக, வாய்க்கு புளிப்பா, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷன். அரை கிலோ நல்ல பழுத்த தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு கடாயில் சேர்த்துட்டு கூடவே ஒரு லெமன் சைஸ் புளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு வெறும் கடாயில் அரை ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் சீரகம், இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே பத்து பல் பூண்டு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், தேவையான உப்பு சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்து தாளிச்சதுக்கப்புறம் அரைச்சி வச்சிருக்க சட்னியை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த சட்னி வதக்கும் போது பயங்கரமா மேலே தெறிக்குங்க. அதனால மூடி போட்டு லோ ஃப்ளேம்ல வச்சு வதக்கி விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இட்லி, தோசை, தயிர் சாதமோட வச்சு சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல மீட் பண்ணலாமா? பாய்.